Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எனக்கு கட் பண்ணதுக்கு ரொம்ப நேரம் ஆகுதுக்கா, தைக்கிறது கூட நான் அதை ஈஸியாக தைச்சிட்றேன், எனக்கு கட்டிங் வந்து ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இந்த மெத்தடில் கட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் பத்து நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸை கட் பண்ண முடியும். அது என்னெல்லாம் நம்ம என்னென்ன ட்ரிக்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுமே இந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிளவுஸை வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட், அதாவது என்ன இன்ச்சில் இருக்குது, ஃபார்ட்டி டூவா ஃபார்ட்டி ஃபோரா அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு சிலர் வந்து அளந்து பார்த்தா கண்டுபிடிப்பீங்க. அந்த மாதிரி இந்த பிளவுஸ் வந்து எவ்வளோ இன்ச் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிட்டேன். இது வந்து ஃபார்ட்டி ஃபோர் சைஸோட பிளவுஸு. இந்த பிளவுஸுக்கு தேவையான கிளாத் நம்ம கையில் இருக்கா அப்படிங்கிறதையுமே நான் செக் பண்ணி பார்க்குறேன். எப்போவுமே ஒரு பிளவுஸ் வந்தோடனே நீங்கள் செக் பண்ணுறது அதுதான், பிளவுஸ் வந்து என்ன சைஸில் இருக்குது, நம்ம கிளாத் வந்து அதுக்கு பத்துமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபார்ட்டி சைஸ்க்கு மேலே போயிட்டுனாலே அவங்க ஒன் ஒரு மீட்டருக்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து தைக்க முடியும். நீங்கள் வந்து எண்பது பாயிண்டில் தைக்கணும், தொண்ணூறு பாயிண்டில் தைக்கணும்னு நிறைய ஒட்டு போட்டு தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பிளவுஸ் வந்து லைஃபும் வராது, நம்மளுமே ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். பிளவுஸ் தைக்கிறதுக்கும் ரொம்ப லேட் ஆகும். நமக்கு கரெக்டான துணி கிடைச்சா மட்டும்தான் நம்மளால் கரெக்டாக வந்து தைக்க முடியும். இந்த பிளவுஸில் எடுத்து கொடுத்தவங்க வந்து கிட்டத்தட்ட ஒன்னே கால் மீட்டருக்கு மேலே தான் எடுத்திருக்காங்க. நான் அளவு பார்த்து செக் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த பிளவுஸை வந்து ரெண்டாக மடிச்சு போட்டு அந்த பிளவுஸ்க்கு நமக்கு பத்துமா, அந்த பிளவுஸை விட நமக்கு ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் மடிச்சு போட்டிருக்கேன். இது வந்து நான் ரஃபாக தான் மடிச்சிருக்கேன். நீங்கள் அளந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணி தான் மடிக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாக மடிச்சுட்டு நமக்கு ஃபார்ட்டி ஃபோரில் ரெண்டு இன்ச் வந்து கூட்டணும். அப்போ நாற்பத்தி ஆறு இன்ச்சு, நாற்பத்தி ஆறு வந்து ரெண்டால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி மூணு இன்ச் வரும். இருபத்தி மூணு இன்ச்சு இந்த கிளாத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இது போக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சும் விட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா சைடில் தையல் போடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து எப்போவுமே வந்து பேக் தான் வந்து மார்க் பண்ணுவேன். பேக் மார்க் பண்ணும்போது பேக்கில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து நம்ம மடிச்சடிக்கிற மாதிரி கிளாத் விடணும். அது போக ஹைட் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த ப்ளவுஸ் எந்த இடத்துல முடியுது, அதாவது இடுப்பு சுற்றளவு எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்து நான் லைன் பண்ணி வச்சிருக்கேன். இது போக எனக்கு எக்ஸ்ட்ராவும் கிளாத் இருக்குது. நீங்கள் மடிச்ச இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நான் வந்து எப்போவுமே ஒரு இன்ச்சு, அதாவது ரெண்டு இன்ச்சு எப்பவும் எக்ஸ்ட்ரா விடுவீங்கல்ல, அது போக ஒரு இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விடுவேன். அது எதுக்கு அப்படின்னா ஒரு சேஃப்டிக்காக தான் விடுறது. வேண்டாம் அப்படின்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கன்னா பாருங்க. இல்லை எனக்கு ரெண்டு இன்ச்சு தான் நான் கரெக்டாக விடுவேன் அப்படின்னாலும் நீங்கள் அதே மாதிரி மெஷர் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் இந்த மெத்தடில் தான் வந்து கட் பண்ணுவேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹைட்டு தான் செக் பண்ணணும். இந்த ப்ளவுஸில் வந்து பதினஞ்சரை இன்ச் இருக்குது ஹைட்டு. இந்த பதினஞ்சரை இன்ச்சையும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு இன்ச்சு கீழே வந்து நம்ம மார்க் பண்ணது மடிச்சு அடிக்கிறதுக்காக பின்னாடி இந்த பதினஞ்சரை இன்ச்சு வந்து நம்ம ஹைட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே நான் வந்து திருப்பி போடுறேன். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். அது வந்து அது வந்து நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் அந்த ஃபோ ரெண்டாக வந்து மடித்து தான் எடுத்திருக்கேன். இதில் நான் எந்த இதை மாற்றமும் எடுக்கலை, அந்த அப்படியே வந்து மடக்கி எடுத்திருக்கேன். பின்னாடி வந்து பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம நம்ம பக்கமாக இருக்கிறதுல வந்து ஃப்ரண்ட் மார்க் பண்ணணும். நான் வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சுக்கு நான் வந்து கழுத்து அகலம் வைக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸில் மூன்றரை இன்ச் இருக்குது அப்படின்னாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி ஷோல்டர் வந்து ஒரு மூன்றரை இன்ச் வைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த ஷோல்டர் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, அதனால எப்பவும் மூணு இன்ச் வைப்பேன். இப்போ மூன்றரை இன்ச் வச்சிருக்கேன். அப்போ ரெடி அளவு நமக்கு மூணு இன்ச் வரும். இப்போ வந்து நான் மூணு இன்ச்சில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி கழுத்து அகலம் மார்க் பண்ணியிருக்கேன். இது போக தையலுக்கு வந்து ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இந்த மாதிரி தான் நான் வந்து எப்பவுமே மெஷர் பண்றது. அதுக்கப்புறமா இதோட ஆம்கோல் எவ்வளோ இருக்கு அப்படின்னா ஒரு ஆறரை இன்ச் கிட்ட இருக்கு. இந்த ஆம்கோல்ல உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆம்கோலுக்கு கீழே உள்ள பகுதியை வந்து நீங்க அளந்து பாருங்க. அதாவது நான் சொல்றது எந்த இடம் அப்படின்னா, கை வந்து முடியிற இடம் இருக்குல்ல, கையை ஜாயின் பண்ணி பிடிப்போம், அந்த இடத்துல இருந்து கீழே வரைக்கும் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு உங்களோட மொத்த ஹைட்ல வந்து அதை மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஆம்கோல் அளவு இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். இந்த பிளவுஸ்ல வந்து நமக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து கொஞ்சம் வெளியே தள்ளியே மார்க் பண்ணியிருக்காங்க. நானும் அதனால வெளியே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். உங்க பிளவுஸ் வந்து அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஸ்ட்ரைட்டாவே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஏழு இன்ச் கிட்ட முன்கழுத்து இருக்கு. இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் டாட், அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சைடு பார்ப்போம்ல, அந்த இடத்துல வந்து கொக்கி வைக்கிற இடத்துல இருந்து நான் அளந்து பார்க்குறேன். எப்பவுமே கொக்கி சைடு அளந்து பாருங்க, அதுதான் கரெக்டான அளவா இருக்கும். இந்த மூணு இடத்துலயுமே நான் என்ன பண்றேன் அப்படின்னா, சென்டர் கனெக்ட் பண்றதுக்காக அந்த டாட் பிடிச்ச இடத்த வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு ஷோல்டரை நல்லா இழுத்து பிடிச்சிட்டு கீழே டாட் வரைக்கும் உள் பக்கமா திருப்பி அந்த டாட்டோட இடம் வந்து எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். மார்க் பண்ணி எடுத்துட்டு அது கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத ஃப்ரண்ட் பக்கமா போட்டு நான் செக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா லாஸ்ட்ல வந்து நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, லாஸ்டோட என்ன மெஷர்மெண்ட் வருதோ அதுல இருந்து ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். அந்த ஒரு இன்ச் எதுக்கு அப்படின்னா, அரை இன்ச் வந்து பட்டியை ஜாயின் பண்றதுக்கு, அரை இன்ச் வந்து ஆம்கோல் சைட்ல வந்து நம்ம கை ஜாயின் பண்றதுக்கு. இப்படிதான் வந்து நான் எப்பவுமே மார்க் பண்ணுவேன். இந்த மெத்தட்ல மார்க் பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நாற்பத்தி நாலு சைஸ் இருக்கிறவங்க சில பேர் வந்து கிராஸ் கட்டிங்கும் போடுவாங்க. இவங்க வந்து நேர் கட்டிங் தான் கேட்டிருக்காங்க, அதனால நான் நேர் கட்டிங் தான் நான் போடுறேன். அளவு பிளவுஸ்ல நமக்கு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை அப்படியே போட்டுருங்கக்கா, அது கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் அதை அப்படியே தான் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்க அதை வந்து கரெக்டா வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே வந்து ஆம்கோலோட சேர்த்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா நான் கீழே கட் பண்ணிட்டு தான் நெக்கை வந்து கட் பண்றேன். இந்த மெத்தட்ல தான் நான் எப்பவுமே கட் பண்றேன். எனக்கு இதுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். அதுக்கப்புறமா நான் என்ன பண்றேன் அப்படின்னா, பேக் சைடு வந்து எனக்கு நெக் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பாக்குறேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், உள்பக்கமா வந்து நம்ம வந்து நெக்கோட, அதாவது ஃப்ரண்ட் நெக் எல்லாத்தையும் உள்ள தள்ளிட்டு நம்ம பேக் சைடு அப்படியே வச்சு வரைஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல என்ன நெக் இருக்கோ அதே நெக் வந்து நமக்கு தைக்கும் போது வந்துரும். எப்பவுமே வந்து உங்களால வந்து கரெக்டான, அதாவது யூவா அது வந்து ரவுண்ட் நெக்கா அப்படின்னு தெரியல அப்படின்னா அளவு ப்ளவுஸ்ல என்ன இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சிருங்க, அது உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும், எந்த ஆல்டர்னேட்டிவ் வராது. நான் இதே மெத்தட்ல தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதுல வந்து நான் கால் இன்ச் வந்து தையலுக்கும் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தான் நான் மார்க் பண்ணி எடுத்ததுனால நான் அப்படியே கட் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து நமக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணியாச்சு. நான் எப்பவும் கையை கட் பண்ணிட்டு தான் ஃப்ரண்ட் பேக் கட் பண்ணுவேன். இதில் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து இதெல்லாம் மார்க் பண்ணி எடுத்துட்டேன். அதாவது ஃப்ரண்ட் நெக்கு, ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்துட்டு மீதி இருக்க கிளாத்தை வச்சு தான் நான் வந்து ஒட்டு போடாமல் தைக்கிறதுக்காக நான் வந்து கையை அடுத்த அடுத்து தான் வந்து கட் பண்ணுறேன். இதில் வந்து அவங்க எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்துகிட்டு வந்ததுனால ஒரு மீட்ரு ஒன்னே கால் மீட்ரு கிட்ட எடுத்திருக்காங்க. அதனால எனக்கு வந்து கையில் ஒட்டு போடாத அளவுக்கு தைங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நான் வந்து ரெண்டா மடிச்சு போட்டு, எப்பவுமே வந்து நாலா மடிச்சு போட்டு நம்ம கையை கட் பண்ணுவோம். இதுல கிளாத் இருக்கு அப்படிங்கிறதுனால நான் ரெண்டா மடிச்சு போட்டு அதுல தான் வந்து தையல் போடுறேன். எப்பவுமே வந்து ஒரு பத்து பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னா நமக்கு ஒட்டு போடுற மாதிரி எந்த பிளவுஸுமே வராது. நீங்க ஃபார்ட்டி சைஸ்க்கு மேல இருக்கு அப்படின்னாலே நீங்க ஒண்ணு பத்து வரைக்கும் எடுங்க அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து எவ்வளவு கிளாத் எடுக்கணுங்கிறதே தெரியாது. கடையில போய் கேட்பாங்க, அவங்க ஒரு மீட்டர் போதும்னு சொன்னாலும் ஒரு மீட்டர் எடுத்துட்டு வந்துருவாங்க. ஏன்னா இவங்க கையை எவ்வளோ அகல நீளம் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் உயரம் வந்து பின்னாடி எவ்வளோ வைக்கிறாங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு மீட்டர் இருந்தா உங்களுக்கு தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால கஸ்டமர்கிட்ட நீங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு தடவை நீங்க தைக்கும் போது அதுல கம்மியா இருக்கு அப்படின்னா அடுத்த தடவை நீங்க வாங்கும்போது ஒண்ணு பத்தா வாங்குங்கக்கா, ஒன்னே கால் மீட்டர் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிருங்க. என்ன பர்பஸ்க்காக நம்ம கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறோம் அப்படிங்கிறதையுமே சொல்லிருங்க. பட்டிக்கு நமக்கு கிளாத் தேவைப்படும், கையில வந்து ஒட்டு போடாம இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒண்ணு இருபது எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நான் எந்த இடத்துலயுமே வந்து ஒட்டு போட வேண்டிய அவசியம் இருக்காதுக்கா அப்படிங்கிற மாதிரி தெளிவா சொல்லிருங்க. அப்ப அவங்களுமே புரிஞ்சுக்குவாங்க. கரெக்டா நம்ம சொல்றதுதான் இருக்கு. அதுக்கப்புறமா வந்து கைக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா மூணு தையல் விடுற மாதிரி இடம் விட்டுட்டு நான் வந்து கையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மெத்தட்ல தான் நான் வந்து கையை வந்து கட் பண்ணேன். இதனால நமக்கு என்ன வேணா ஒட்டு போடுற இடம் வந்து அந்த ஆம்கோல் கிட்ட வந்து ஒட்டு போடுற இடம் வந்து வராது. அதனாலதான் நான் இப்படி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கிளாத் இல்லை அப்படின்னா நீங்க எப்பவும் போல நாலா கட் பண்ணி வந்து தையல் போடுங்க. இதுக்கப்புறமா நான் பட்டி தான் வந்து கட் பண்ணணும். பட்டி கட் பண்றதுக்குமே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா எந்த இடத்துல வச்சா நமக்கு வந்து கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் மெஷர் பண்ணி பார்த்துட்டு தான் கட் பண்றேன். எப்பவுமே வந்து பிளவுஸை வந்து வெட்டும் போது கிளாத்தை வந்து வேஸ்ட் பண்ணாம வெட்டினா மட்டும்தான் நமக்கு வந்து நிறைய இடம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனாலதான் நான் வந்து பார்த்து பார்த்து கட் பண்றேன், வேற ஒன்றும் கிடையாது. நீங்க அப்படி கட் பண்ணீங்கன்னா எந்தெந்த இடத்துல உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து எடுத்துக்கலாம். இதுல வந்து எனக்கு கரைப்பகுதி வந்து ஊக்கு வைக்கிறதுக்கும் பட்டி வைக்கிறதுக்கும் நமக்கு தேவைப்படும் அந்த பீஸ் ஜாயின் பண்ணதுக்கு. அதனால நான் அந்த கரைப்பகுதியை விட்டுட்டு ஆப்போசிட் சைட்ல இருந்து நான் வந்து மார்க் பண்ணி எடுக்கிறேன். பட்டி வந்து இந்த பிளவுஸ்ல கம்மியா தான் இருக்கு. இதே மாதிரி நான் மார்க் பண்ணிட்டு இதுக்கப்புறம் பட்டியுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா மீதி இருக்க கிளாத்ல நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் தேவைப்படும், அதை வந்து கட் பண்ணி எடுக்க போறேன். இந்த மெத்தட்ல நீங்க கட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால வந்து பத்து நிமிஷத்துல ஒரு பிளவுஸை கட் பண்ண முடியும். இதே வந்து ஒரே கஸ்டமர் வந்து உங்களுக்கு ரெண்டு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, மூணு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு பிளவுஸை வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை வச்சு நம்ம வந்து இன்னும் ரெண்டு பிளவுஸ் இருக்குல்ல அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கிளாத் கேட்கறதுனால நம்ம வந்து பிளவுஸ்ல உள்ள கிளாத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. கையில இருக்க எந்தெந்த துணி இருக்கோ எல்லாத்தையுமே வந்து கரெக்டா ப்ராப்பரா நீங்க கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டி வைக்கிறதுக்குமே அதுல ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து நமக்கு கிடைக்கும்.
நீங்களுமே இந்த மாதிரி தான் கட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து எப்பவுமே இந்த மெத்தடில் தான் கட் பண்ணுவேன். எந்த சைஸாக இருந்தாலுமே நீங்கள் வந்து பயப்படாமல் கட் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி சைஸ்க்கு மேலே போயிட்டாலே இந்த ப்ளவுஸ்லாம் நான் தச்சிருவேனா, நான் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய டவுட் இருக்கும். நானுமே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பெரிய ப்ளவுஸ் தைக்கும் போது கொஞ்சம் பயப்படுவேன். ஏன்னா அது போய் உள்ளே வந்து கரெக்டாக லாக் ஆகணும், கை வந்து உள்ளே போகணும், அப்புறம் நமக்கு ஆம்கோல் எப்படி வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய டவுட் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும். இப்போ வந்து ஆறு இன்ச் ஆறரை இன்ச் இருக்குது அப்படின்னா நான் பயப்படாமல் நான் வந்து கட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒவ்வொரு ப்ளவுஸும் நம்ம தைக்கும் போது கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம சின்ன சின்ன தப்பு வரும்போது நம்ம அதை கரெக்ட் பண்ண முடியும். இவங்க வந்து ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளவுஸ்ல வந்து ஒன்னே கால் மீட்டர் எடுத்திருக்காங்க. இன்னொரு ப்ளவுஸ் வந்து ஒன்று பத்து தான் எடுத்திருக்காங்க. அதுக்கு தக்கன தான் இதை விட்டு கட் பண்ண முடியும். இதுல வந்து கண்டிப்பா நம்ம கையில ஒட்டு போடுற மாதிரி தான் வரும். நான் அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த ப்ளவுஸை வந்து அப்படியே இது மேலே போட்டு நம்ம வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி கட் பண்ணா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் கட் பண்றதுக்குமே. அதே மாதிரி கட் பண்ணும்போது தப்பாயிருமோ தப்பாயிருமோன்னு பயப்படுறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் வந்து நம்ம விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு த ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சைடில் வந்து நான் எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறது. இன்னொன்று நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் வந்து நிறைய கட் பண்ணுறீங்க ஆம்கோல் சைட்லலாம் ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. நான் வந்து எப்போவுமே வந்து ஷோல்டர் கிட்ட ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விடுறதுனால தான் நான் அதை கட் பண்ணும்போது எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் இப்போ ரெண்டரை இன்ச் எனக்கு ஷோல்டர் வேணும் அப்படின்னா நான் மூணு இன்ச் வைக்கிறேன். அதனால தான் அந்த அரை இன்ச் கட் பண்ணால் எனக்கு ப்ளவுஸில் எந்த மாற்றமும் வராது. இதே இது வந்து நீங்கள் வந்து ரெண்டரை இன்ச் எனக்கு வேணும், நான் ரெண்டரை இன்ச் தான் வச்சிருக்கேன், இடையில வந்து எனக்கு கட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா நீங்கள் கட் பண்ணும்போது அது ரெண்டு இன்ச்சாக மாறிடும். அப்போ வந்து உங்கள் ப்ளவுஸில் கண்டிப்பாக பிரச்சனை வரும். நான் வந்து குடையிற மாதிரி எந்த ப்ளவுஸ்லையுமே நான் கட் பண்ணதில்லை. அதாவது நம்மளோட ஃப்ரண்ட் பேக்லேயும் நான் குடைய மாட்டேன். அதே மாதிரி க கையிலையுமே நான் குடஞ்சி கட் பண்ண மாட்டேன். நான் இப்படி தான் எப்போவுமே கட் பண்ணுறேன். இந்த மெத்தடில் கட் பண்ணி எனக்கு எந்த தப்புமே வரல. நம்ம வந்து இது கட் பண்ணுறது எப்படியோ அந்த மெத்தடில் தான் நம்ம தைக்கிறது வந்து கரெக்டாக வரும். அதனால் கட்டிங்கில் வந்து கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு வந்து தைக்கிறது கூட ஈஸியாக இருக்கும். கட்டிங் தாங்க எனக்கு ரொம்ப சோம்பேறியாக இருக்குது, கட் பண்ணணும்னு நினச்சாலே க எரிச்சலாக வருது, கட் பண்ணதுக்கு தான் நான் ரொம்ப வந்து கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க தைரியமாக கட் பண்ணுங்க. கட் பண்ணும்போது என்னால் முடியும் முடியாது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம நான் கரெக்டாக கட் பண்ணுவேன் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டோட கட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். கட் கட்டிங் வந்து நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் நல்லா பர்ஃபெக்டாக தைக்க முடியும். கட்டிங்கில் நம்ம என்னென்ன சின்ன சின்ன நுணுக்கங்கள் கற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் வந்து தையலில் வந்து கரெக்டாக பண்ண முடியும் பண்ண முடியும். அதே மாதிரி என்ன அப்படின்னா இந்த ப்ளவுஸை நான் கட் பண்ணிட்டேன். நான் சொன்னேன் அந்த ப்ளவுஸில் வந்து நம்ம கையில் வந்து ஒட்டு போடாத மாதிரி தான் இருக்கும். இந்த ப்ளவுஸில் கண்டிப்பாக ஒட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவங்ககிட்டயே நான் சொல்லிட்டேன், சொல்லிட்டு தான் கட் பண்ணேன். எப்போவுமே வந்து கஸ்டமர்கிட்ட ஒரு ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு ஒட்டு வருது அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ஜ் ஸ்டார்டிங்கில் இப்போ தான் தைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த விவரத்தெல்லாம் கரெக்டாக சொல்லிடுங்க.
சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒட்டு போட்டால் நம்ம கிழிஞ்சிரும் சீக்கிரம், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லாக்கா, நான் வேற ப்ளவுஸ் கொடுத்துருப்போம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால முதல்ல வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, இந்த ப்ளவுஸில் வந்து ஒட்டு வரும் வராது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிரும். நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் ஏன் இப்படி தச்சிங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கும். இன் இப்போ வந்து நான் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக வந்து எனக்கு கையில் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து கையில் ஒட்டு போடுற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் உள்ள கிளாத்துக்கு இடம் கிடையாது. நான் இதில் வந்து ஒட்டு போட்டால் மட்டும்தான் என்னால் தைக்க முடியும். ஒரு சிலர் வந்து ஒரே சைடில் வந்து ஒட்டு வந்து வைப்பீங்க, ஒரு சில ஃப்ரண்ட் சைடோ இல்லை பேக் சைடோ ஒரு சைடு வைப்பீங்க. நான் வந்து எப்போவுமே ரெண்டு பக்கமுமே ஈக்குவலாக வைப்பேன். அதனால தான் எனக்கு எனக்கு வந்து அப்படி தான் தச்சு பழகும். அதனால நான் அந்த மாதிரி தைக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி தைச்சுக்கோங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.